bagatsingh அவர்களை வெள்ளைக்கார தூக்கில் போட ஆர்டர் போட்டாங்க. bagatsingh அவர்களுக்கு தூக்கு. அப்போ அந்த தூக்கு தண்டனை எதிர்த்து bagatsingh கேட்குறாரு, என்னை தூக்கில் போடாதீங்க அப்படின்னு. வெள்ளைக்காரன் ஏன் உங்களுக்கு என்ன தூக்கு தண்டனை மீது அவ்வளோ பயமா அப்படின்னு கேட்குறாரு. bagatsingh சொல்கிறாரு, பயம் என்பது என்னுடைய ரத்தத்தில் இல்லை. தூக்கு தண்டனை விதிச்சிங்கன்னா தூக்கில் போடுறப்ப என்னுடைய உடம்பு கயிற்றுல தொங்கும். அப்போ என்னுடைய தாய்நாட்டு மண்ணுக்கும் எனக்கு இருக்கிற தொடர்பு வந்து போயிடும். நான் சாகிறப்ப கூட என்னுடைய நாட்டினுடைய மண்ணில் விழுந்து சாக விரும்புகின்றேன். அதனால் என்னைய துப்பாக்கியில் சுட்டு கொல்லுங்க அப்படின்னாருங்க. துப்பாக்கியில் சுட்டிங்கன்னா என்னுடைய உடம்பு மண்ணில் விழுகுங்க. என் தாய் மண்ணை நான் அணைத்து கொண்டே இறந்து விடுவேன். எவ்வளோ பெரிய தாய்நாட்டு பற்று பாருங்க. வெள்ளைக்காரன் அசந்து போயிட்டாங்க. ஆனால் அவருக்கு துப்பாக்கியில் சுடுற தண்டனை தரலைங்க, தூக்கு தண்டனை தான் கொடுத்தாங்க. அப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, நாட்டுப்பற்று என்பது நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். விவேகானந்தர் அவர்கள் வெளிநாடு சென்று விட்டு இந்தியா திரும்புகிறார். திரும்பி விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்தவுடன் தன்னுடைய நாட்டு மண்ணை எடுத்து உடம்புல பூசிக்கிறாருங்க. அப்போ எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்கு இப்படி பூசிக்கிறீங்க அப்படின்னு. வெளிநாட்டில் இருந்த பொழுதுதான் என்னுடைய இந்திய நாட்டினுடைய பெருமை எனக்கு தெரிந்தது, அதனால் அந்த மண்ணை பூசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்க. இது நம்ம நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, வெளிநாட்டிலேருந்து ஜியு போப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிஞர் வந்தாருங்க. அவருக்கு தமிழே தெரியாது. கப்பலில் 6 மாதம் வர்றாரு. 6 மாதம் வர்றப்ப தமிழை கற்றுக்கிறார். இங்கே வந்து திருக்குறளையே ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்கிறாருங்க ஜியு போப். அப்போ அவர் எந்த அளவுக்கு தமிழ் படிச்சிருப்பாருன்னு பாருங்கள். அவர் சாகிறப்போ சொல்கிறாரு, என்னை இங்கேயே புதைச்சிருங்க, என்னுடைய நாட்டுக்கு கொண்டு போக வேண்டாம். இப்போ நம்ம நாட்டின் மீது எவ்வளோ பற்று வந்துருச்சு பாருங்க அவருக்கு. எழுதி தன்னுடைய கல்லறையில் எழுதி சொன்னார், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னாருங்க. அப்போது நம்ம நாட்டினுடைய மண்ணுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறதுங்க. அதனால் நாட்டை வணங்குவோம், தாய் மண்ணை வணங்குவோம். ஒருத்தருக்கு பல தொழில் செஞ்சு எல்லா தொழிலும் நஷ்டங்க. அந்த தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டதுனால நிறைய கடன் ஆயிடுச்சு. அந்த கடனை கட்ட முடியல. கடன்காரங்க ஒரு பக்கம் துரத்துறாங்க, வட்டி கேட்டு அசலை கேட்டு. அடுத்து வீட்டு பிரச்சனை, வீட்டில் வறுமை, தொழில் ஒன்றும் சரியில்லை, எப்படி தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் ஒன்றும் தெரியல. அப்புறம் உடனே அவர் வந்து சரி இந்த உலகத்தை விட்டே போயிடலாம், நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கயிறு ஒன்று வாங்குறாரு. கயிறு வாங்கி ஒரு மரத்தில் போய் அதை சுருக்கு போட்டு தொங்கிடலாம்னு சொல்லிட்டு மரத்தில் சுருக்கு போடுறாரு. அப்போ அந்த மரத்தில் ஒரு எறும்பு இருந்ததுங்க. எறும்புகளின் தலைவன் பெரிய எறும்பு. அந்த எறும்பு அவரை பார்த்து கேட்குது, ஏன்ப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா இவன் சொல்கிறான், என்னோடய வாழ்க்கையே வெறுத்து போச்சு, எல்லாமே நஷ்டம், கடன் எக்கச்சக்கமாயிருச்சு, எப்படி கடனை கட்டுறேன்னே தெரியல, அதனால் நான் இறந்துடலான்னு இருக்கிறேன் அப்படின்னா. உடனே பெரிய எறும்பு சொல்லிச்சுங்களா, தலைவர் எறும்பு, நீ இறந்துரு, நான் உன்னை தடுக்க முடியாது, ஆனால் இறக்குறதுக்கு முன்னால் உனக்கு சொல்கிற கேளு, கேட்டுட்டு இறந்துரு அப்படின்னா சரி சொல்லு. அப்போது அந்த பெரிய எறும்பு சொல்லிச்சான், கீழே தன்னுடைய சின்ன எறும்பு ஒன்று வந்துக்கிட்டு இருந்ததுங்களா, அந்த எறும்பு பாரு அப்படின்ச்சுங்களா. அந்த எறும்பு ரொம்ப சின்னது, ஆனால் அதை விட பல மடங்கு எடையுள்ள ஒரு அரிசி தூக்கிட்டு வந்துட்டு இருந்ததுங்க.
ரொம்ப எறும்பு சின்னது, ஆனால் அரிசி தூக்கிட்டு வந்துட்டு இருந்தது. உடனே அதை பார்த்தான். பார்த்தியா, அந்த எறும்பு ரொம்ப சின்னது, ஆனால் அதை விட பல மடங்கு பலமுள்ள எடையுள்ள ஒரு அரிசி அது தூக்கிட்டு வருது. அதுதான் ஆண்டவனுடைய சக்தி. அப்போ இறைவன் உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்குறான்னா உங்கள் திறமையை சோதிப்பதற்காக. அப்போ அதற்கான வழிகளை உங்களுடைய நினைவிலே இறைவன் கொடுத்திருப்பான். அந்த வழிகளை நீங்கள் ஆராய மாட்டேங்கிறீங்க. இறைவன் எல்லா கதவுகளையும் மூடிவிட்டால் கூட ஒரு ஜன்னலையாவது திறந்து வைத்திருப்பான். ஒரு கதவை திறக்க வேண்டும் என்றால் கதவை உடைத்து திறக்க நினைக்காதே, அதை பூட்டி இருக்கிற பூட்டிற்கான சாவி எங்கே இருக்கிறது என்று நினைத்து தொலைவு. சாவியை கண்டுபிடி, கண்டுபிடிச்சுன்னா கதவை ஈஸியாக திறந்துடலாம். அப்போ நீ வாழ்க்கையில் துன்பம் அடைஞ்சால் கடன் வந்துன்னு சொல்கிற, இப்போ நீ இறந்து விட்டால் அந்த பிரச்சனை உன்னோடு முடிந்து விடாது, உன் குடும்பத்தையும் தாக்கும். அப்போ நீ போய் உன்னுடைய பிரச்சனைக்கு என்ன காரணம், உன்னுடைய தோல்விக்கு என்ன காரணம் ஆராய்ச்சி செய். ஆராய்ச்சி செய்து உனக்கு துன்பம் வருகின்ற பொழுது எங்கள் எறும்பு இணைத்து இணைத்துக்கொள். எறும்பு பார்த்தியா, சின்ன எறும்பு, அதை விட பல மடங்கு எடையுள்ள வெயிட்டை தூக்குது. அப்போ அதுக்கே அந்த அளவுக்கு தைரியம் தன்னம்பிக்கை இருக்கிறப்போ ஆறறிவு படைத்த உனக்கு ஏன் இல்லை அப்படின்னு தலைவர் எறும்பு கேட்டாருங்களா. அப்போ தாங்க அவனுக்கு தலையில் ஆணி வச்சு அடித்த மாதிரி சுருக்குன்னு உரைச்சிச்சுங்களாம். உடனே கைத்தை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுக்கு வந்து யோசிச்சான், நம்ம ஏன் லாஸ் ஆனோம், ஏன் கடன் ஆனோம், எப்படி கடனை கட்டுறது அப்படின்னு யோசிச்சு கடன்காரங்க எல்லாத்தையும் பார்த்து சொல்லிட்டான், கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடுமையாக உழைத்தான். எல்லா கடனையும் கட்டினான். வாழ்க்கையில் பெரிய பணக்காரனாக மீண்டும் மாறிவிட்டானுங்க. அப்போ தான் அவன் எறும்பினுடைய செயல்பாடை அவன் நினைத்து எறும்புக்கு நன்றி சொன்னான். ஆகவே இந்த உலகில் படைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு பொருளும் நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்கிறது. ஒரு வண்ணத்து பூச்சியை பாருங்கள், அது மகிழ்வுடன் பறந்து செல்கிறது, அதை பார்த்து மகிழ்ச்சி. ஒரு சிலந்தியை பாருங்கள், அது எவ்வளவு தன்னம்பிக்கையோடு தன் வீட்டை கட்டுகிறது, அப்போ அது தன்னம்பிக்கை. ஒரு எறும்பை பாருங்கள், எவ்வளவு சுறுசுறுப்பாக இயங்குகிறது, அது எறும்பு. ஒரு தேன் பூச்சியை பாருங்கள், பல மலர்களில் இருந்து தேனை எல்லாம் கொண்டு வந்து ஒரு தேனடில் வைக்கிறது. தனக்கு அந்த தேன் கிடைக்காது என்று அந்த தேன் பூச்சிக்கு தெரியும், ஏன்னா யாரோ எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இருந்தாலும் தன்னுடைய வாழ்நாள் உழைக்கிறது அல்லவா. அதுபோல் சான்றோர்களே, மாணவர்களே, நாமும் நம்முடைய தன்னம்பிக்கை இழக்காது உழைத்தால் உயர்வு நிச்சயம். ஓம் நமச்சிவாய். பெரிய புராணத்திலே திருநீலகண்ட நாயனார் வரலாறு. சிதம்பரத்திலே பானை செய்கின்ற ஒரு சிவனடியார் இருந்தார். அவருடைய பெயர், இயற்பெயர் என்னவென்று தெரியாது. அவர் எப்பொழுதுமே திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார். திருநீலகண்டம் என்றால் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன்னால் விஷத்தை எல்லாம் அருந்தி மற்ற உயிர்களை காத்த சிவபெருமான், அதனால் அவர் திருநீலகண்டம், கழுத்து நீல கலராக இருக்கும், அதனால தான் திருநீலகண்டம். இவர் அப்படி சொல்லிட்டு இருப்பார். அதனால் இவருடைய பெயர் திருநீலகண்டம், திருநீலகண்டம்னே சொல்கிறாங்க. இவர் வந்து பானை செய்கிறவர். இவர் பானை செய்கின்ற பொழுது தினமும் மண் பானைகளை செய்கிறதுக்கு முன்னால் ஒரு சிவனடியார் வைத்திருக்கிற அச்சை ஓடு, திருவோடு, அந்த திருவோடு செய்து ஒன்று வைத்து விடுவார். யாராவது சிவனடியார் வந்தால் அவர்களுக்கு காசே வாங்காமல் கொடுத்துருவார். இதுதான் அவருடைய கைங்கரியம், சிவனடியார்கள் செய்யக்கூடியது. இவர் ஒரு நாள் என்ன செய்கிறாருன்னா, தன் மனைவி விடுத்து வேறொரு பெண்ணை நாடி செல்கின்றார். இந்த தகவல் மனைவிக்கு தெரிந்தவுடன் மனைவிக்கு கோபம் வந்து, திருநீலகண்டத்தின் மீது ஆணை, நீ எம்மை தொடாதீர் அப்படின்றார். எம்மை அப்படின்னா மற்ற எந்த பெண்ணையும் தொடாதீங்கன்னு அர்த்தம். அப்போ திருநீலகண்டர் வருந்தி, நான் இனிமேல் வேறு எந்த பெண்ணையும் நாடி செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குடிசையில் தனித்தனியாக வாழ்கிறாங்க.
இப்படியே வயசாயிருது. கிட்டத்தட்ட 20-30 வயசு ரொம்ப வயசாயிருது. அப்போ சிவபெருமான் இவருடைய பக்தியினுடைய மாண்பை சோதிப்பதற்காக ஒரு சிவனடியார் வடிவத்தில் வர்றார். சிவனடியார் வடிவத்தில் வந்து ஒரு திருவோடை கொடுக்குறார். கொடுத்து திருநீலகண்டர்கிட்ட கொடுத்து, ஐயா இந்த திருவோடு வச்சுருங்க, நான் வெளியூர் போகிறேன், வந்து வாங்கிக்கிறேன், பாதுகாப்பாக வச்சுருங்க அப்படின்னு அவர் வாங்கிக்கிறாரு. வாங்கிட்ட சொல்கிறாரு, இந்த திருவோடு மிகவும் சக்தி வாய்ந்தது, அற்புதமானது அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். அவரும் அதை வாங்கி வச்சுக்கிறார். கொஞ்ச நாள் போனால் சிவபெருமான் சேர தன்னுடைய சக்தியால் திருவோட்டை மறைய செய்கிறார். மறைஞ்சோன்னா மீண்டும் சிவபெருமான் வந்து திருவோட்டை கேட்குறாரு திருநீலகண்ட நாயனார்கிட்ட. அவர் தொலைவு தொலைவு பார்க்குறாரு, திருவோடை காணாம். தன் மனைவியும் தொலைவு பார்க்குறான், காணாம். அப்போ உடனே சிவபெருமான் கோவம் வந்துடுதுங்க. என்னுடைய திருவோட்டை நீ ஏமாற்றுகிறாய் அப்படின்னு சொல்கிறார். உடனே ஐயா சொல்கிறார், ஐயா உங்கள் திருவோட்டை நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு. இல்லை, இந்த திருவோட்டின் பெருமையிலேருந்து நீ ஏமாற்றுகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. ஊர் பெரியவர் வந்து, இல்லைங்க, திருநீலகண்ட நாயனார் வந்து மிகவும் நேர்மையானவர், அவர் எல்லாத்துக்கும் திருவோடு செஞ்சு கொடுப்பார், அவர் எதுக்கு ஏமாற்ற போகிறாரு அப்படின்னு. அப்படின்னா அவங்க மனைவி கணவன் ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு குளத்தில் இறங்கி சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சிவபெருமான் வடிவத்தில் சிவனடியார் சொல்கிறாருங்க. உடனே அப்போது இவர் திருநீலகண்ட நாயனார் சொல்கிறாரு, என்னுடைய மனைவியை நான் தொடமாட்டேன். அப்போ தான் ஊருக்கே தெரியுது இந்த பிரச்சனை இருக்கிறது, எத்தனை வருஷம் வயசான காலத்தில். அப்போ ஊர் பெரிய மக்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க, இப்படி ஒரு சிவனடியாரா அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, ஒரு குச்சி ஒன்று எடுத்துங்க, குச்சியை பிடிச்சிட்டு குளத்தில் இறங்குங்க, இறங்கி சத்தியம் பண்ணுங்க அப்படின்னா மனைவி கணவன் ஒரு குச்சி எடுத்து அந்த பக்கம் கணவன் இந்த பக்கம் மனைவி பிடிச்சிட்டு குளத்தில் இறங்குறாங்க. இறங்கி உள்ளே முழுகி சத்தியம் பண்ணிட்டு மறுபடியும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்போ அந்த பழைய இளமை தோற்றம் வந்து விடுகிறது. அப்போ அங்கேருந்து சிவனடியார் மறைஞ்சிடறாருங்க. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவியோடு காட்சியளித்து, திருநீலகண்ட நாயனார் அவர்களே, உங்களுடைய பக்தியை மெச்சினோம், மீண்டும் இந்த உலகத்தில் நல்வாழ்க்கை வாழ்ந்து எம்மை வந்து அடைவீராக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாருங்க. அப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒழுக்க நெறியிலிருந்து தவறாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது முதல் கருத்து. ரெண்டாவது கருத்து, நாம் செய்யக்கூடிய சிறு பணி கடவுளுக்கு பெரிய பணியாக தோன்றுகிறது. அதனால் நாம் ஒவ்வொருவருக்கும் நம்மால் முடிந்த உதவி செய்வோம். இதுதான் இந்த பெரிய புராணத்தினுடைய இந்த திருநீலகண்டருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கருத்து. ஓம் நமச்சிவாய். கிருஷ்ணதேவராயர் அவர்களுக்கு பிறந்த நாள். அப்போ எல்லாரும் பரிசு கொண்டு வந்து தர்றாங்க. ஒரு அரசருக்கு பிறந்த நாள்னால் பயங்கரம் பரிசு வரும். அப்போ நிறைய பெரிய பெரிய விலை உயர்ந்த பரிசுகள் வந்தன. பக்கத்து நாட்டு அரசர்கள் பரிசு கொடுத்தாங்க, புலவர்கள், அரசர்கள் எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை பரிசு கொடுத்தாங்க. இப்போ தெனாலிராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகடகவி அவர் அவையில் இருந்தாருங்க. அவர் ஒரு பெரிய மூட்டை ஒன்று கொண்டாந்த, துணி மூட்டை. உடனே அதை பார்த்தோன்னா அரசர், ஆஹா தெனாலிராமன் மிகப்பெரிய பரிசு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை பிரித்தாங்க. பிரிக்க பிரிக்க துணியாக வந்துக்கிட்டு இருந்ததுங்க. பெரிய மூட்டை, கொஞ்சம் துணி, ஒவ்வொன்றா துணியாக, பழைய துணி, அழுக்கு துணி, ஏதோ ஒரு துணி வந்துக்கிட்டே இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையில் சின்னதாக ஒரு டப்பா இருந்ததுங்க. இன்னும் அரசருக்கு ஆச்சரியம்னா, தெனாலிராமன் இவ்வளோ பெரிய மூட்டை சின்ன டப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவை திறந்து பார்த்தா அதில் ஒரு புளியம்பழம் இருக்குதுங்க. புளியம்பழம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதுக்கு ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அந்த ஓட்டை உடச்சிங்கன்னா உள்ளே வந்து பழம் வந்து சுவையாக இருக்கும். அப்போ அரசர் கேட்குற வேக, தெனாலிராமன் உங்களுக்கு பரிசு கொடுக்குற வேறு பொருளே கிடைக்கலையே, புளியம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு தெனாலிராமன் சொன்னப்படி, அரசரே இந்த புளியம்பழம் மாதிரி நீங்கள் இருக்கணும் அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டார். புளியம்பழம் வந்து அந்த ஓட்டோடு ஒட்டாது, அதை ஆட்டினீங்கன்னா கிடுக்கிடுன்னு சத்தம் வரும். அது மாதிரி நீங்கள் ஒரு பெரிய அதிகாரமுள்ள அரசர். அதனால் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் சுற்றத்தாருடனோ அல்லது கீழே இருக்கக்கூடிய எங்களை போன்ற அமைச்சர்கள் அலுவலர்களோடு அதிகமாக ஒட்டாமல் நீங்கள் பழகணும். அதுதான் நிர்வாகத்திறமை. ஏன்னா கீழே இருக்கிறவங்க நீங்கள் எங்களோட ஒட்டி இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களை அரசரே நெருங்கி இருக்கான்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் இருப்போம். அப்போ அதிகமாக ஒட்டக்கூடாது. அதே மாதிரி புளியம்பழம் பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும், புளிப்பு கலந்துருக்கும், இனிப்பு இருக்கும். அப்போ இந்த இனிப்பு சுவை போல் நீங்கள் மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த புளியம்பழத்தோட தத்துவம். அதனால் ஒரு அரசர் புளியம்பழத்து மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதை கேட்டு அரசர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க. இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஜாம்பவான் என்று போற்றப்படுவர் சச்சின் டெண்டுல்கருங்க. இந்திய கிரிக்கெட்டின் மிகப்பெரிய சாதனையாளர். அவர்கிட்ட ஒரு தாட்டி பேட்டி கேட்டுறாங்க, ஏங்க உங்களுக்கு வாழ்க்கையில் மிக இக்கட்டான நிலைமை அப்படின்னு ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப முதல் முதல்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் குடியிருந்தோம். அப்போ அங்கே கீழே வந்து கிரிக்கெட் போட்டி நடக்கும். அப்போ தான் ஃபஸ்ட்டு எனக்கு கிரிக்கெட்டை. அப்போ முதல்ல ரப்பர் பந்தில் ஆடுவோம். அப்போ முதல் முதல்ல நான் பேட்டை பிடிச்சோன்னா என்னோடய நண்பர்கள்லாம் பயங்கரமாக உற்சாகப்படுத்துகிறாங்க. நான் பேட்டை பிடிச்சி போய் நின்னேன். நின்னொன்னே உடனே அந்த எதிர்த்தால பந்து பவுலிங் பண்ணாங்க. முதல் பாலே நான் போல்டுங்க. அப்போது நண்பர்கள் கைதட்டின நண்பர்கள்லாம் அப்படியே மூஞ்சியே இல்லைங்க, அவங்க ஏமாந்துட்டாங்க. உடனே நான் அவங்கள வந்து என்னடா சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் அவங்ககிட்ட வந்து பந்து ரொம்ப கீழே வந்தது, அதனால் இப்படி போல்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தேன். மறுபடியும் ரெண்டாவது அடுத்து மறுபடியும் போட்டி வச்சாங்க. மறுபடியும் எனக்கு பேட்டிங் கொடுத்தாங்க. அதில் வந்து ஒரே ஒரு ரன்னு தான் எடுத்தேன். ரெண்டாவது பாலில் போல்டு, அப்போயே வெளியே வந்துட்டேன். ஒரு ரன் எடுத்தேன், ஒரு ரன் எடுத்தேன்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன். மூணாவது மறுபடியும் போட்டி வச்சாங்க. அதில் எடுத்தோடனே முடிஞ்சு டக் அவுட்டுங்க, போல்டு முதல் பால்லையே. அப்போ முதல் மொத்தம் 3 மேட்ச்சு ஃபஸ்ட்டு நான் கலந்துக்கிட்ட 3 மேட்ச்சில் நான் எடுத்தது ஒரே ஒரு ரன்னு தான். இருந்தாலும் என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் ஒரு ரன் எடுத்துட்டேன், ஒரு ரன் எடுத்துட்டேன் அப்படின்னு பெருமையாக பேசினேன். அதை என்னுடைய நண்பர்கள் ரசித்து, பரவாயில்லப்பா நீ முதல் 3 இதுலேயும் ஒரு ரன் எடுத்துட்டியே அப்படின்னு உற்சாகப்படுத்துனாங்க. அந்த உற்சாகம்தான் என்னுடைய கிரிக்கெட் வாழ்வினுடைய ஆதாரமாக இருந்தது. அதற்கப்புறம் தான் செஞ்சுரி அடித்தேன். டெஸ்ட்டு போட்டியில் 51 செஞ்சுரி, அதே மாதிரி ஒன் டே மேட்சில் 49 செஞ்சுரிங்க. 1990ல் 30 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்ட ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய விளையாட்டு வீரர். அப்போ 30 கோடினா பார்த்துக்க, இன்றைக்கி 3000 கோடி. அவ்வளோ பெரிய சாதனையாளர் சச்சின் டெண்டுல்கர். அவர் சொல்கிற ஒரு அற்புதமான வார்த்தை, வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கிறோம் என்பது முக்கியமல்ல, வாழ்க்கை எவ்வாறு நிறைவாக சிறப்பாக முடிக்கிறோம் அல்லது நிறைவு செய்கிறோம் என்பதுதான் மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்போது தன்னுடைய வாழ்நாளில் மிக நீண்ட காலம் கிரிக்கெட்டில் இருந்தவர் சச்சின் டெண்டுல்கர். மிக குறுகிய காலத்திலேயே 10,000 ரன் அடித்தவர் சச்சின் டெண்டுல்கர். இந்திய கேப்டனாகவும் நீண்ட காலம் இருந்தவர், ராஜ்யசபா உறுப்பினராக எம்பியாக இருந்தவர், பாரத ரத்னா விருது பெற்றார், மிக உயர்ந்த பதவிகளெல்லாம் பெற்றார். அப்போது அவர் ஆரம்பத்தில் இருக்க அந்த வாழ்க்கை 3 பாலில் ஒரு ரன்னுங்க, 2 போல்ட்டு. அப்போ இது நம்ம ஏன் சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருவரும் வாழ்க்கையின் துவக்கத்தில் நிறைய தோல்விகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போயே அவர் வந்து நம்ம கிரிக்கெட்டில் ஆகாதுன்னு போயிருந்தாருன்னா இவ்வளோ பெரிய சாதனையாளர் நம்ம கிடைச்சிருக்க மாட்டார். அதனால் இந்த அனுபவம் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கும். அதை நாம் சச்சின் டெண்டுல்கரை போல நல்லபடியாக நேர்மறையாக மாற்றிக்கொண்டு வெற்றி அடைய வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். மகா அக்பர் விடிய காலை எழுந்திரிச்சு தன்னுடைய அரண்மனையுடைய முற்றம், பால்கனின்னு சொல்லுவாங்க, அந்த முற்றத்தில் நின்றுட்டுருக்காரு. அப்போ ஒரு ஏழை வந்து அந்த வழியாக ரோட்டில் போயிட்டுருக்காரு. அவரை பார்க்குறாரு. முதல் முதல்ல அவர் மூஞ்சியில் தான் முழிக்கிறார். அவர் ஏழை போயிடுறாரு. போனோன்னா மகா அக்பர் விசுக்குன்னு திரும்புறாருங்க. அவர் தலை நெத்தியில் வந்து செவுத்துல இடிச்சுக்கிறார். இடித்து ரத்தம் கொட்டுது. உடனே அரண்மனை வைத்தியரெல்லாம் வந்து பார்த்துட்டு கட்டெல்லாம் போட்டு குணப்படுத்துகிறாங்க. உடனே மகா அக்பருக்கு பயங்கரமான கோபம். நான் வந்து காலங்காத்தால் அந்த ஏழையினுடைய முகத்தில் முழித்தேன், அதனால் எனக்கு அடிபட்டுச்சு. அந்த ஏழை வந்து ராசி இல்லாதவன், அவனை பிடிச்சிடுவாங்க அப்படின்னா உடனே அடையாளமெல்லாம் சொன்னோன்னா உடனே படை வீரர்கள் போய் அந்த ஏழையை கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்து அரசர் முன்னே நிறுத்துறாரு. அரசர் பயங்கர கோபம். நீ என்னுடைய மூஞ்சியில் காலங்காத்தால் முழிச்சேன், அதனால தான் எனக்கு இந்த அடிபட்டுச்சு அப்படின்னு அந்த ஏழைக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. அரசர்கிட்ட போய் என்ன பதில் சொல்கிறதுங்க? அவர் அப்படின்னு நடுங்கிறார். அதனால் இந்த ஏழையை தலையை வெட்டிருங்க அப்படின்னு ஆர்டர் போடுறாருங்க. அப்போ பக்கத்தில் இருந்த பீர்பால் பார்த்தார். ஏன்னா ஏழை என்ன செய்வார், அவர் ரோட்டில் போயிட்டுருக்கார், இவர் போய் பார்த்து இடிச்சிட்டா இருந்தாலும் இவர்கிட்ட அரசர்கிட்ட போய் இப்போ சொல்லிகிட்டு இருந்தோம்னா அவர் வந்து கேட்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் பார்த்தாரு. அரசரே ஒரு நிமிஷம் அப்படின்னா, என்னங்க பீர்பால் அப்படின்னாரு. அந்த ஏழை விட ஏழை வந்து ராசி இல்லாதவன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, அவரை விட ராசி இல்லாத ஒரு மனுஷர் இருக்காருங்க அப்படின்னு அரசருக்கு ஆச்சரியமாக போச்சு. அவரை விட ராசி இல்லாதவரா, யார் அவர் அப்படின்னு நீங்கள் தாங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. உடனே அரசர் அப்படியே ஷாக் ஆகிட்டார். நானா எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பீர்பால் சொன்னார், அரசரே நீங்கள் முற்றத்துலேருந்து அந்த ஏழையை பார்த்தீங்க, உங்களுக்கு லேசாக மண்டையில் அடிபட்டுருச்சு. ஆனால் அந்த ஏழை உங்களை வந்து பார்த்தாரு பார்த்தீங்களா, அப்போ அவர் தலைக்கே ஆபத்து வந்து உயிருக்கே ஆபத்து வந்துருச்சுங்க. அப்போ தலையில் அடிபட்டு காயம் நல்லா போய் உயிர் போனால் வருமா? அப்போ இதில் உண்மையிலேயே ரொம்ப ராசி இல்லாதவங்க யார்? நீங்கள் தான். உங்களை பார்த்தா அவருக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னார் பாருங்க. உடனே அக்பர் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா மண்டையில் அடிபட்டு சாதாரண விஷயம், இதுக்கு போய் அந்த ஏழையை கொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை ரத்து பண்ணார். ரத்து பண்ணிட்டு அந்த ஏழைக்கு பணம் காசெல்லாம் கொடுத்து அனுப்பி வச்சாருங்க. பீர்பாலுக்கு நன்றி சொன்னாருங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் நம்ம சிறு தவறுகளால் ஏதாவது செய்வோம். வண்டி எடுத்து வீட்டை விட்டு வெளியே வருவோம். அப்போ யாராவது வருவாங்க, அவங்க இயல்பாக வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழே எங்கேயா போய் விழுந்துட்டு அவங்கள திட்டுவோம், இவங்க வந்து மூஞ்சியில் முழிச்சோம், அதனால் அவங்க ராசி சரியில்லை அப்படின்னு. அது நியாயங்களா? அப்போது இந்த ராசி, இந்த முன்னாடி அவங்கள பார்க்குறவருடைய துரதிர்ஷ்டம், இதெல்லாம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஏற்படுத்தக்கூடிய ஒரு கற்பனைங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வண்டியில் போகிறப்ப நம்ம கீழே விழுகாம பத்திரமா போவோம்னு நினைங்க, கண்டிப்பாக போவீங்க. கீழே விழுந்துருமோ கீழே விழுந்துருமோ நினச்சிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக கீழே விழுவீங்க. அது உங்களுடைய கவனக்குறைவு. அதை கொண்டு போய் மற்றவங்க மேலே சுமத்துறது எந்த விதத்துலையும் நியாயம்? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம்.